2300 ஆண்டுகளுக்கு முன்னால் கிடைச்ச இந்த மண்பாண்டங்கள் நடுவண் அரசின் தொல்லியல் துறையின் சிறப்பான பணி.
முன்னாடி உள்ள
அமர்நாத் அவர்கள் தலைமையில் இது எடுக்கப்பட்டது. இந்த கருப்பாக இருக்கிற ஓடு
ம்.
தட்டின் அடிபாகம், ரோமானியர்கள் பயன்படுத்திய தட்டின் அடிபாகம் என்று தொல்லியல் ஆர்கியாலஜிஸ்ட் தொல்லியலாளர் வீரராகவன் கூறுகிறார்.
ம்.
இதில் எழுத்துக்கள் தெரியும். இந்த கருப்பு ஓட்டில் எழுத்து இருக்குது. அது என்னென்னா ரோமானியர்கள் பயன்படுத்திய அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட தட்டின் அடிப்பகுதியில் எழுதப்பட்ட புனையப்பட்ட கோடுகள். குவியல் குவியலாக கிடக்கும் பழந்தமிழ் நாகரிகத்தின் எச்சங்கள் 2300 ஆண்டுகள் என்பது கிமு 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. ரோமானியர்களுடன் தமிழர்கள் உறவு வைத்திருந்தார்கள் என்பதும், அவர்கள் அந்த காலத்திலேயே எவ்வளவு முன்னேறிய நாகரிகத்திற்கு அடையாளமான வீடுகள், செங்கலால் கட்டப்பட்ட வீடுகள் போன்றவற்றை கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதும், தந்தத்திலான யானை தந்தத்திலான டைஸ் என்று சொல்லப்படும் சொக்கட்டான்கள் பயன்படுத்தி விளையாண்டார்கள் என்றார். தேனூரிலே கோகுல் குன்ற கோதை என்ற எழுதி தங்க கட்டி கிடைத்திருக்கிறது என்றால் எவ்வளவு வளமான வாழ்வு பழந்தமிழர் நடத்தி இருக்க வேண்டும். அதை இப்பொழுதாவது உள்ள தமிழர் உணர வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள்.